ஆண்டவருக்குள் அடைக்கலம் புகுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பத்தி ஆறு இறைவசனம் மூன்று. கடலின் அலைகள் கொந்தளித்து பெருகினாலும் அவற்றின் பெருங்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதில்லையே. ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்று இந்த இறை வசனத்தை தியானிக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். அவர்கள் வாழ்வில் கடல் போன்ற துன்பம் இருந்தாலும் எதற்கும் அவர்கள் அஞ்ச வேண்டாம். ஏனெனில் இஸ்ரேல் மக்களாகிய எங்களை மீட்பவரும் நீரே, எங்கள் கேடயம் நீரே. நீர் என்றும் எங்களை காத்து ரட்சிப்பீர் என்ற விசுவாசம் எங்களுக்கு உண்டு. ஆமீன்.